எழுந்து சாப்பிடுங்க, வேலையை எல்லாத்தையும் பாருங்க. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சாக்கு போட்டு பார்த்துன்னுக்குறேன் உங்கள் அம்மா.
நீ உனக்கு அம்மா போடுற போது அம்மா தானே செஞ்சு கொடுத்தா எல்லாமே.
எனக்கு தேவையில்லை.
மருமகன்னா என்ன அர்த்தம்?
என்ன
மருமகன்னா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும். அதான் மாத்திரை போட்டு மாத்திரை போடணும், மாத்திரை போட்டு ஏய் மாத்திரை போட்டுக்கின்னு வேலை செய்யணும்.
அதான் அம்மா போடுற மாதிரி யார் செஞ்சா? இப்ப அம்மாவுக்கு ஜுரம், உனக்கு யார் செஞ்சா?
அதான் மருமகன்னா.
இல்ல கிடையாது,
மாமியார் ஆ அப்படி கிடையாது. அம்மா இவர் அம்மா போட்டுச்சு ஜுரம் அடிச்சா நான் வயசானவனா நான் மாத்திரை போட்டாங்கன்னா கம்முன்னு தான் பத்துன்னு கிடையாது.
செஞ்சிருக்கீங்க. போ போ போ.
உங்கள் அம்மா உங்கள் அம்மா வந்து சாக்கு போட்டுன்னு பத்துனுங்கிறா.
ஜுரம் அம்மாவே அது தெரியாது உனக்கு.
ஏன் வேலை செய்ய சொல்லுங்க.
ஆஹா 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 கிடையாது
உங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும் இருக்கிற ஆ உங்கள் அம்மா செய்ய மாட்டாங்களா?
கிடையாது.
நீ என்னடா சொல்கிற?
நான் நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும்.
நான்லாம் செய்ய முடியாது. நீ த அப்போ யார் இருக்க? எனக்கே முடியல, உடம்பு சரியில்லை. யார் இருக்கிற வேலையை செய்வா?
ஏ போ. அம்மாவுக்கு ஜுரம், அம்மா கூட தான் உடம்பு சரியில்லை.
யார் செய்வா? இதோ.
நான் உங்களோட சண்டையில இல்லவே போ.
ஏய், என் பையன் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டான்ல.
நானே சாப்பிடுவேன். நான் அப்படியே மாத்திரை வாங்கி கொடுத்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டா சரியா போயிடுமா?
மாத்திரை வாங்கி கொடுத்தா நீ நீங்கள் தான் இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும்.
சரியா போயிடுமா கேட்குறேன்.
ஆ அப்போ சாப்பாடு ஊட்டுறது, உங்களை குளிக்க வைக்கிறதெல்லாம் யார் செய்வா? இப்போ நான் செய்யணுமா?
ஆ நீ தான் நீ தான் செய்யணும்.
நான் இல்லை செய் ஐயோ ஐயோ என்னாலே முடியலடா.
ஆஹா ஆஹா கிடையாது கிடையாது. நானே குளிச்சுப்பேன், நானே சாப்பிட்டுப்பேன். கிளம்பு.
ஆனால் உங்கள் அம்மா வேலை வாங்க மாட்டேன், வேலை வாங்க மாட்டேன்.
ஆஹா நல்லா வாங்க.
அட கடவுளே, பத்தியம்மா வந்து இவங்க என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க அம்மாக்கு?
போ.
ஆ நானே இப்போ வயசான பொம்பளை, எப்படிடா ஆயா நீ உக்காராயா மாத்திரை.
அதையா மாத்திரை மட்டும் போட்டுவையா ப்ளீஸ்யா?
கம்முனரு கம்முனரு.
ஆ போய் போட சொல்லு உங்கள் அம்மாவை, நல்லா தானே இருக்கிறா.
மாத்திரை மட்டும். ஏன் அப்பா
ஆ ஆடா போங்கடா
ஜுரம். போ போ, நீ தான் போடணும் போ.
போங்கடா, மோட்டர் போட்டு வரேன். இதை வந்து சமையல் பண்ணுறேன்.
சண்டையில நான் ஈட்டே விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். நானே போய் மோட்டர் போட்டுக்கிறேன். எங்கள் அம்மா உடம்பு தெரியல போ.
சரி, உங்கள் அம்மாவுக்கு மாத்திரை வாங்கின்னு வந்து கொடுத்தாச்சு.
நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும்.
என்ன அப்பா நல்லா கவனிச்சுட்டு போயிட்டான்.
கிளம்பு, தேவையில்ல போ போ.
டேய் ஆரம்மா சாக்கு போட்டுன்னு படுத்து.
நீ தான் செய்யணும். நான் அம்மா வேலையை விட்டுருக்கேன் போ.
ஏய், உங்கள் அம்மா சாக்கு போட்டுன்னு படுத்துன்னு இருக்கிறாடா.
ஏய் சாக்கு போட்டுலாம் பத்துன்னு இல்லை.
ம் மாத்திரை போட்டா
ஜுரம் ஜுரம் உனக்கு அந்த மாதிரி வந்தால் தெரியும். ஜுரம் வந்தால் தெரியும் உனக்கு.
டேய் நான் எனக்கு தெரியும், நான் வயசானவன் மாமியார்.
ஜுரம் வந்தால் தெரியும் உனக்கு. ஜுரம் வந்தா இல்லை உள்ள அம்மா அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை புரியுதா?
ம் ம் அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
நீ உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா எப்படி வேலை செய்யும்? ஆ இப்படி பண்ணுற
ஆ டேய், எனக்கு முடியுமா?
போ போ.
எனக்கு என்ன வயசு? எனக்கு என்ன வயசு சொல்லு பார்க்கலாம்.
ஆ
நான் போய் செய்ய முடியுமா? நீ தான் அம்மா மாத்திரை போட்டியா ஏந்திருமா, சேர்ந்து வேலை செய்யுமா, ஆயாவில் முடியாதுமான்னு சொல்லணும்.
ஜுரம் ஜுரம் அவ்வளோ ஜுரத்தில் மாத்திரை போட்டுன்னு செய்ய முடியுமா?
ம் வெறும் ஜுரம் தான்றா, மாத்திரை போட்டு ஏந்துக்கணும் அசால்ட்டு.
வெறும் மாத்திரை தானே, மாத்திரை போட்டால் அப்படியே ஜுரம் வரும், ஜுரம் நிற்கும்.
ஆ ஆ ஜுரம் நிற்கண்டா.
ஆ
ம் எப்படி அது?
ஓ
இப்போ சாயந்தரம் உங்கள் அப்பா வர வரைக்கும் பத்துன்னு பாலா, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது?
ஆமாம். ஆ நானே குளிச்சுப்பேன்.
ஆ நம்மெல்லாம் என்ன பண்ணுறது? சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் குளிக்கணும், டியூஷன்.
ஆ நீ தான் நீ தான் நீ தான் சாப்பாடு செய்யணும், நாங்களே சாப்பிடணும்.
நான் தான் செய் நான் தான் செய்யணுமா?
ஆமாம் நீ தான் செய்யணும், நீ தான் செய்யணும். என்ன
என்னடா இவன்? போடா, இந்தாடா இந்தாடா வாடா.
மாம்பழம் மாறிங்கள நீ. தண்ணி வரலடா இன்னும். வா நைனா, ஏந்தி எல்லாம் துணி தேய்க்கணும், சாமான் தேய்க்கணும், வாசல் பெருக்கணும், கோலம் போடணும், எவ்வளோ வேலை இருக்குது.
நீ தான் பண்ணணும், நீ தான் டெய்லி பண்ணுவ.
சாப்பிட்டு நான் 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 மருமகளா அவன் மருமகளாடா?
அப்போ ஜுரம் வரும் போது மட்டும் கரெக்டாக பார்த்து சொல்கிறேன். நீ தான்.
ஆ, உன் பொண்டாட்டி வந்துட்டான்னு வச்சுக்கோ, உன் பொண்டாட்டி வேலை செய்யணுமா உங்கள் அம்மா வேலை செய்யணுமா?
நான் கல்யாணம் தான் பண்ணிக்க மாட்டேனே.
உங்கள் அம்மா வேலை செய்யணுமா பொண்டாட்டி வேலை செய்யணுமா? சொல்கிறா.
ஆ
ம், நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன பொண்ணாக இருக்கிறவங்க பொண்டாட்டிங்க தான் வேலை செய்யணும்.
அம்மா. ஆஹா, அம்மா தான் செய்யணும்.
ம், அம்மா தான் வேலை செய்யணுமா? அப்போ உங்கள் அம்மா தானே வேலை செய்வா?
ஆஹா, இப்போ என்ன வேலை செய்யறது?
ம், அப்போ உங்கள்
நீ இப்போ என்ன வேலை செய்யறது?
ம் சரிடா, இதோட நானும் பார்த்துக்கிறேன்டா, எனக்கும் உடம்பு சரியில்லை. என்ன தான் பண்ணுறீங்க பார்க்கல.
ஆ ஆ ஆ இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை.
ஆ ஆ ஆமாம், படுத்துப்பேன்.
இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை.
அந்த மாதிரி தான் சாக்கு போடுறான் உங்கள் அம்மா.
ஆ சாக்கெலாம் போடல, உண்மையில ஜுரம் தான்.
ஆ,
அப்படி கொதிக்குது,
உண்மை கொதிக்குதா?
தொட்டு பாரு.
ஆ சரி, வா வா வா.
ஏ போ, தேவையில்ல, வா.
சரி வா, ஒன்றும் சொல்ல வா, உங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல வா. வாடா வாடா, ஒன்றும் சொல்ல வாடா, ரெண்டு வாய் ஊட்டிக்கடா. வாடா வச்ச வாடா, சொல்லடா. உங்கள் அம்மா சாக்கு போடல, ஒன்றும் பண்ணல, மாத்திரை போட்டு படுத்துன்னு தூங்க சொல்லுங்க. காலு கையை அமுக்கி விடுங்க. என்ன எங்கள் சதீஷ் வந்தால் எனக்கு காலை அமுக்கி விடுவான். என் புள்ள அவன் தானே. என்ன ஏண்டா?
ஆமாம், சதீஷ் தான் கிளம்பி விடணும்.
ஆ
ஆ உனக்குலாம் கால் அமுக்கி விட முடியாது.
ஆ
உன் பையன் தான் கால் அமுக்கி விடணும்.
ஆ சரி. உங்கள் அம் உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் கால் அமுக்கி விடுவீங்களா?
வேறு நான் தான் கால் அமுக்கி விடணும். உங்களால் கால் அமுக்க மாட்டேன் உனக்கு.
ஆ சரி. ஐய் ஜெபன் வா. உங்கள் சண்டை பொண்ணுக்கு தான் அது பிடிக்கல.
போ. இல்லை, எங்கள் அம்மா ரெஸ்ட்டு தான் எடுக்கணும்.
ஆ இன்னைக்கு மட்டுமா?
தூங்குறா தூங்கணும். நீ தான் வேலை செய்யணும், நீ தான் வேலை செய்யணும்.
இன்னைக்கு இன்னைக்கு மட்டுமா? ரெண்டு மூணு நாளுக்கா?
ரெண்டு மூணு நாளைக்கு ஜுரம் எப்போ போகும்?
ஐயோ, அதோ கிளம்பிட்டேன்டா நான் எங்கள் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு.
ஆ கிளம்பி பாரு, கிளம்பி பாரு.
ஆ என்ன ஆ என்னால் வேலை செய்ய முடியாதுடாப்பா.
ஆடே கிளம்பு,
ம் ம் என்னால் வேலை.
நான் செஞ்சிடுறேன் போ.
உங்கள் அம்மா கால் கை அமுக்கி விட்டு படுக்க வச்சுடுவீங்க.
ஆமாம், உனக்குலாம் அமுக்க முடியாது.
ஆஹா சரி.
உன் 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 பையனை அமுக்க சொல்லு.
ஆ சரி. என் பையன் வேலையிலேருந்து வந்தோடனே உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு போய்க்கிறான். என் வந்தோடனே எனக்கு கால் அமுக்கி விட்டு.
உன் பையன் ஒரே மேதியில் காலே போயிடும்.
அப்படியா?
அப்படியே தான்,
ஆ சரி, ஏந்திரு ஏந்திருந்தா ஒரு நாலு வாய் ஊட்டிக்க வா.
அப்படியே தான் கிளம்பு. டேய் போ, கிளம்பு போ.
வாடா.
ஏ போடி
சரி வா, உங்கள் அம்மா ஒன்றும் சரி நான் செய்கிறேன் வா.
போ. நீ தான் சொல், நீ தான் செய்கிற, நீ தேவை, நீ தான் செய்கிற.
வாடா வாடா, நான் செய்கிறேன் வாடா. சரி வாடா, ஊட்டிக்கின்னு கூட்டின்னு போடா.
ஆஹா ஆஹா
வாடா, வலு வரும் வாடா. இந்தா. ஐயோ சாப்பாடு கொட்டிட்டா.
ரோஸ்
அவ்வளோதான் போங்க. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்படியே அப்படியே கிளம்பிடுறேன் பாரு.
போ போ போ, கிளம்பு போ,
எங்கள் அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி வீட்டுக்கு.
கிளம்பு போ. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே.
வாடா வாடா. செவன் செவன்.